குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்றைக்கு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு துறை தலைவர்களுடனான கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை தினந்தோறும் ஒரு மூவாயிரத்திலிருந்து நாலாயிரம் வரையிலான புறநோயா புற பயனாளர்களை இன்றைக்கு இந்த மருத்துவமனை கையாண்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த ஐந்தாண்டுகளுக்கு முன்னால் இந்த மருத்துவமனைக்கு வந்த மருத்துவ பயனாளர்களின் தினந்தோறுமான எண்ணிக்கை ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறாக இருந்த நிலையில் இப்பொழுது மூவாயிரத்திலிருந்து நானூறாக உயர்ந்திருக்கிறது. அதேபோல் உள் பயனாளிகளை மருத்துவ பயனாளிகளை பொறுத்தவரை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிற உள் மருத்துவ பயனாளர்களை பொறுத்தவரை ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ஆயிரத்தி எட்நூறு வரை பயன்பெற்று வருகிறார்கள். இங்கே மாதந்தோறும் ஒரு மாதத்திற்கு பிரசவங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ஆயிரத்தி எட்நூறு வரை பிரசவங்கள் நடைபெறுகிறது. இதில் ஒரு மிகப்பெரிய அளவிலான சாதனை என்னவென்றால், இந்த ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஐம்பது அறுபது பிரசவங்கள் இந்த மருத்துவமனையில் நடைபெறுகிறது. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெறுகிற பிரசவங்களை பொறுத்தவரை சுகப்பிரசவங்கள் என்கின்ற வகையில் ஒரு மாதத்தில் ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் சுகப்பிரசவங்களாகவே நடைபெற்று சாதனை படைத்து வருகிறார்கள். ஒட்டுமொத்தமாகவே சுகப்பிரசவங்கள் என்கின்ற நிலையில் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் மகப்பேறுக்காக வருகிற தாய்மார்களுக்கு யோகா பயிற்சி போன்ற பல்வேறு பயிற்சிகள் தரப்பட்டு சுகப்பிரசவங்கள் ஊக்குவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஒரு சாதனையை படைக்க தொடங்கி இருக்கிறது. ஒரு மாதத்தில் ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் சுகப்பிரசவங்கள் என்கின்ற நிலை எய்தியிருக்கிற இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மிக விரைவில் இன்னமும் ஒரு மகத்தான சாதனையை படைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு காரணமாக இருக்கிற மருத்துவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். அந்த வகையில் அந்த மருத்துவர்களை துறையின் சார்பில் மனதார பாராட்டுகிறோம். மருத்துவக் கல்லூரியின் ஒப்பளிக்கப்பட்ட மருத்துவ பணியாளர் இடங்கள் இருநூத்தி இருபத்தி ஒன்பது. இந்த இருநூத்தி இருபத்தி ஒன்பது மருத்துவ பணியிடங்களும் தற்போது பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. காலி பணியிடங்களே இல்லாத நிலை உருவாக்கும் முயற்சி இன்றைக்கு எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஏற்கனவே நூற்றி எண்பத்தி ஒன்பது மருத்துவர்கள் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். முதுநிலை மாணவர்களை கொண்டு தற்போது புதிதாக பணியில் அமர்த்தப்பட்ட மருத்துவர்களில் முதுநிலை மருத்துவர்களை இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பும் பணிகள் முடிவுற்று தற்போது சாங்ஷன்டு ஸ்ட்ரென்த் என்று சொல்லக்கூடிய ஒப்பளிக்கப்பட்ட அனைத்து மருத்துவ பணியிடங்களும் நிரப்பப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவமனை ம மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக இருபத்தி மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்று கட்டப்ப கட்டத் தொடங்கப்பட்டது. இந்த பணிகள் முடியும் தருவாயில் இருக்கிறது. ஐம்பது படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவுக்கான அந்த கட்டிடத்தில் நான்கு ஆபரேஷன் தியேட்டர்கள் மற்றும் பல்வேறு வசதிகளுடன், அதிநவீன வசதிகளுடன் C T scan, digital x-ray போன்ற பல்வேறு வசதிகளுடன் கூடிய ஒரு கட்டமைப்பு உருவாகி கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாத காலத்திற்குள் பணிகள் முழுமையாக முடிவுற்றதுடன் அது மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படவிருக்கிறது. அதே நேரத்தில் மாண்புமிகு இந்த மாவட்டத்தின் அமைச்சர், பொதுப்பணித்துறையின் அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே நாங்கள் பலமுறை வந்தபோது வைத்த கோரிக்கை, திருவண்ணாமலை பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இந்த இருதய நோய் சம்பந்தமான பாதிப்புகள் வருகிற போது அவர்கள் எல்லாம் வேலூர் அடுக்கம்பாறைக்குத்தான் செல்ல வேண்டியிருக்கிறது. எனவே இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு இருதய கேத்தலாப் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருந்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய ஆலோசனைகளை பெற்று சுமார் எட்டு கோடி செலவிலான ஒரு கேத்தலாப் அமைக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கேத்தலாப் கருவிகள் வெளிநாடுகளிலிருந்து வரவழைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அப்பணிகளும் நிறைவுற்று இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கேத்தலாப்பும் தீவிர சிகிச்சை பிரிவுக்கான கட்டிட பயன்பாடும் இன்னும் ஒன்றரை மாத காலத்தில் நாங்களே, நானும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் நேரடியாக வந்து இதை மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரவிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது ஆய்வுக்குட்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பான வகையில் இந்த பயனாளிகள் பயனாளர்கள் பயன்பெறுகிற வகையில் இந்த மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த மருத்துவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களையும் கேட்கிற வகையில் ஒரு கலந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
குறிப்பாக நியூரோ மற்றும் பிளாஸ்டிக் சர்ஜரி.
ஒரு ஒரு துறை அப்போ உங்களுக்கு தெரியும், அந்த கல்லூரி உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேத்தலா போகிறது. நிறைய புதிய துறைகளை நானே இந்த கல்லூரிக்கு நான்கு ஐந்து முறை வந்திருக்கிறேன். ஒவ்வொரு முறை வருகிற போதும் ஏதாவது ஒரு புதிய கட்டமைப்பை தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயம் அடுத்தடுத்த சூழல்களில் ஒரு நியூரோ டிபார்ட்மெண்ட் ஒன்று உருவாக்கி அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கும். தற்காலிக பணியாளர்கள் நாங்கள் எம்ஆர்பியில் எம்ஆர்பியில் எடுக்கிற தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கிற பணி நியமன பணி நிய பணியாளர்கள் வந்து பணி நிரந்தரம் செய்ய முடியாது. என்னன்னா அவங்களுக்கு வந்து இந்த கம்யூனல் ரொட்டேஷன் இல்லாமல் இப்போ வேலைக்கு வர்றவங்க அவங்கள அது மாதிரி பண்ணால் கோர்ட்டுமே ஒத்துக்காது. அதுக்காக தான் இப்போ எம்ஆர்பிங்கிற ஒரு நிர்வாகம், மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, எல்லா பணி நியமனங்களுக்குமே நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அதுக்கு அவ- அவங்களுக்கு தேர்வு நடத்தி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், கம்யூனல் ரொட்டேஷன் இதெல்லாம் நடத்தி முறையாக எடுக்கிறாங்க. ஒப்பந்த பணியில் எடுக்கிறவங்க அப்ப அந்தந்த தேவைக்கேற்ற மாதிரி எடுத்து எடுக்கும் போதே சொல்லுவாங்க, இது த- தற்காலிகம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அறிவுறுத்தி தான் எடுப்பாங்க. த- எ- அ- எடுத்த உடனே அவங்கள வந்து இங்கே நிரந்தரம் பண்ணி தான் ஆகுங்கிறது பண்ணவும் முடியாது, கோர்ட்டே அதுக்கு ஏற்றுக்காது. அதுதான் நான் சொன்னேனே, இப்போ இந்த க கம்யூனல் ரொட்டேஷனுங்கிறது இருக்க, இது இந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் எங்கேயாவது பாதிப்பு வந்ததுன்னா கோர்ட்டுங்களே ஒத்துக்காது. அதனால அவங்க வந்து அடுத்தடுத்த தேர்வுகளில் கலந்துக்குன்னு உள்ள வரத்துக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ எம்ஆர்பி வந்து எது இப்போ இப்போவும் கூட டாக்டர்ஸ் ஒரு ஆயிரத்தி நூறு பேருக்கு கொடுத்துருக்கோம். இப்ப தேர்வு நடக்க போகுது, டிசம்பர் பதினொன்று பன்னெண்டில் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு கிராம சுகாதார செவிலியர்களுக்கு இது நடக்குது. ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு சுகாதார ஆய்வாளர்களுக்கு தேர்வு இப்போ மூணு அறிவிச்சிருக்கிறோம். ஒரு இருபது பத்து ஒரு பேராமெடிக்கல் ஸ்டாஃப் வேக்கன்சி இருந்தால் கூட அதுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்து எடுக்கிறோம். அதனால தே தகுதி உள்ளவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் ஏற்கனவே வேற இதே மருத்துவமனைகளில் பணியாற்றி இருந்தால் கூட அவங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு அவங்க இந்த தேர்வுகளை அட்டன் பண்ணி அவங்க திறமையை வெளிப்படுத்தி அவங்களோட ஆஹ், படிப்பை காட்டி இது வந்து இதில் பர்மனெண்ட் வேலைக்கே வரலாம். பர்மனெண்ட் வேலைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த துறையில் இருக்குது. வெளிப்படைத்தன்மையோட வேலை வாய்ப்புகளாக இந்த பணி நியமனங்களாக இருந்தாலும் சரி, கலந்தாய்வு முறையில் நடத்தி பணி அந்த டிரான்ஸ்ஃபர்ஸாக இருந்தாலும் சரி, இதில் டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணின்னு இருக்கிறது இந்த கவர்மெண்ட்டு. அதனால அவங்களுக்குமே கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து அவங்க அவங்களுக்கான அந்த பணி வாய்ப்பு வரும்போது தேர்வு எழுதி உள்ளே வரலாம்.